பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு முப்பெரு விழாவை கொண்டாடுகின்றோம். ஒன்று, இன்றைக்கு mattu pongal. இரண்டாவது, எங்களுடைய SVD சபையை தோற்றுவித்த புனித அர்னால்டு ஜான்சனுடைய திருவிழா. அப்படி என்றால் SVD குருக்கள் சகோதரர்கள் மற்றும் இன்னும் இரண்டு அருள் சகோதரருடைய சபையாருக்கும் இன்றைக்கு திருநாள். மூன்றாவதாக இன்று என்னுடைய பிறந்த நாளும் கூட. 55 ஆண்டுகள் ஆண்டவர் என்னை ஆசீர்வதித்து உங்கள் மத்தியில உங்களுக்காக உங்களோடு இணைந்து பணியாற்றக்கூடிய அற்புதமான ஆசீர்வாதத்தையும் கொடுத்த கிருபையை நினைத்து பார்த்து, ஆசீர்வாதத்தை நினைத்து பார்த்து உங்களோடு இணைந்து நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு mattu pongal. மாடுகளுக்கு பொங்கல் அல்ல, இந்த விலங்குகள் வழியாக நாம் பெற்ற நன்மைகளை நினைத்து பார்த்து நன்றி கூறக்கூடிய ஒரு அற்புதமான உழவர் திருநாளாம் இன்று. இப்போதெல்லாம் மாடுகள் உழுவதில்லை. ஒரு சில இடங்களில் மட்டும்தான் மாட்டை இன்றும் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் டிராக்டரா வந்துருச்சு. பிரியமானவர்களே, விவசாயத்திற்கு மற்றும் நம்முடைய வாழ்வாதாரத்திற்கு பசுமாடு என்றால் பால் கொடுக்கின்றது. எருதுகளாக இருந்தால் உழுவதற்கும் பண்ணை அடிப்பதற்கும் அத்தனை மாட்டு வண்டி இழுப்பதற்கும் பல நிலைகளில் இந்த மாடுகள் நமக்கு உறுதுணையாக இருக்கின்றது என்றால் அது மிகையாகாது. அந்த விலங்குகளெல்லாம் நினைத்து பார்த்து நன்றி கூறக்கூடிய ஒரு அற்புதமான நாள் நம்முடைய தமிழர் திருநாளாம் இந்த பொங்கல் நாளிலே விலங்குகளை நினைத்து பார்ப்போம். விலங்குகள் மட்டுமல்ல, நம்ம குடும்பத்திற்கு, நம்முடைய வளர்ச்சிக்கு, நம்முடைய படிப்பிற்கு, நம்முடைய தொழிலுக்கு யாரெல்லாம் இன்னும் அந்த மாடுகளைப் போல உழைக்கின்றார்களோ, பிரதிபலன் பாராமல் நம்மோடு பயணிக்கின்றார்களோ, மாட்டை போல இரவு பகலாக உழைக்கக்கூடிய எல்லா நல்ல உலகங்களை நினைத்து பார்த்து நன்றி கூறக்கூடிய ஒரு அற்புதமான நாள். என்னுடைய தகப்பனார் மாட்டிற்கு மேலாக எங்களுடைய வளர்ச்சிக்காக உழைக்கின்றார். என்னுடைய அம்மா என்னுடைய வளர்ச்சிக்காக உழைக்கின்றார். என்னுடைய சகோதர சகோதரிகள் அல்லது வெளிநாட்டு இருப்போர் எனக்காக இரவு பகலாக உழைக்கின்றார்கள். அவர்களை நன்றி பெருக்கோடு நினைத்து பார்த்து நன்றி செலுத்தக்கூடிய ஒரு அற்புதமான நாள். பிரியமான சகோதர சோலே, இரண்டாவதாக எங்களுடைய இறைவார்த்தை சபை தோற்றுவித்து 1875ஆம் ஆண்டு ஒரு மறைமாவட்ட குருவாக இருந்த அர்னால்டு ஜான்சன் முதல் முதலில், அதுவும் அன்னையுடைய பிறந்த நாள் செப்டம்பர் 8ஆம் தேதி இறை வார்த்தை சபையை தோற்றுவித்தார். அதனைத் தொடர்ந்து அருட்சகோதரிகளுக்காக 2 சபைகளை தோற்றுவித்தார். இதோ நீ ஒரு முட்டாளா அல்லது ஒரு புனிதரா? ஏனென்றால் பல உள்நாட்டு கலவரத்துக்கு மத்தியில, அதுவும் விசேஷமாக ஜெர்மனி நாட்டில் அந்த காலகட்டத்தில் குல்தூர் கேம்பெல்லாம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில இவர் ஒரு சபையை தோற்றுவிக்க ஆரம்பித்தார். அதுவும் அது நற்செய்தி போதகர் சபையை உருவாக்க வேண்டும் என்று துடித்தவர். நீ ஒரு புனிதனா அல்லது முட்டாளா? இன்று ஒரு புனிதராக திகழ்கிறார். பிரியமான சகோதர சகோதரிகளே, அவருடைய நினைவு நாளை இன்றைய நாளில் SVD குருக்கள் அத்தனை பேரும் இணைந்து நன்றி பெருக்கோடு மாபெரும் திருவிழாவாக கொண்டாட பாக்கியம் பெற்றிருக்கின்றோம். அத்தனை இறைவார்த்தை சபை குருக்களுக்கும் என் இனிய திருநாள் நல்வாழ்த்துக்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, மூன்றாவதாக இன்று என்னுடைய பிறந்த நாள். 1970ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 15ஆம் தேதி பிறந்தேன். அதனைத் தொடர்ந்து எத்தனை ஆண்டுகளாக 1993 இறைவார்த்தை சபையில் சேர்ந்த நாள் முதல் இந்த நாள் வரையிலே ஆண்டவர் அபரிதமாக ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார். 22 ஆண்டுகள் உங்களோடு இணைந்து குருவாக அந்த அர்ப்பண வாழ்வுல, அதுவும் துறவற சபையில, அதுவும் நற்செய்தி அறிவிக்கக்கூடிய போதகர் சபையில, இந்த இறைவார்த்தை சபையில் ஆண்டவர் எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தையும் பாக்கியத்தையும் கொடுத்திருக்கிறார். இதன் வழியாக உங்களைப் போல எத்தனையோ மக்களை சந்திப்பதற்கும் அவர்களுக்காக செபிப்பதற்கும் அல்லது ஒரு சில நல்ல காரியங்களை எடுத்து உங்களோடு இணைந்து செய்வதற்கும் ஆலயம் மற்றும் ஆலயம் சார்ந்த பணிகளை செய்வதற்கு நீங்க ஆற்றிய கொடுத்த எத்தனையோ நன்கொடை அன்பிற்காகவும் பொருளாதார உதவிக்காகவும் உங்களுடைய உடனிருப்புக்காகவும் உங்களுடைய ஒத்துழைப்புக்காகவும் உங்களுடைய ஜெபத்திற்காகவும் நான் மிக்க நன்றி கடன் பட்டிருக்கின்றேன்.
இன்னும் நல்ல உடனத்தோடு என்னுடைய பணியாற்ற நீங்கள் அத்தனை பேரும் உறுதுணையாக இருப்பீர்கள், எனக்காக நிச்சயமாக ஜெபிப்பீர்கள் என்ற நம்பிக்கையோடு 55வது பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய இந்த நாளில் நீங்கள் எல்லாரும் எனக்காக ஜெபிக்க, நீங்கள் எல்லாரும் எங்கிருப்பினும் எனக்காக ஆசீர்வாதத்தை, உங்களுடைய ஆசீர்வாதத்தை கொடுக்க, நானும் உங்கள் அத்தனை பேருக்காகவும் இந்த நாளுடைய திருவிழா திருப்பலியை புனித அர்னால்டு ஜான்சனுடைய பாதத்தில் ஒப்பு கொடுக்கின்றேன். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்கணும். பிரியமான சகோதர சகோதரிகளே, வாழ்க்கையில் இந்த துறவற வாழ்க்கையில் எத்தனையோ நிலையில் ஆண்டவருடைய அந்த கரம், ஆண்டவருடைய அந்த உடனிருப்பு, ஆண்டவருடைய அற்புதத்தை என் வாழ்க்கையில் நிறைய உணர்ந்திருக்கின்றேன். சிறப்பான விதத்தில் உங்களை போன்ற பக்த கோடிகள், விசுவாசிகள், நம்பிக்கையாளர்கள் மற்றும் பலதரப்பட்ட விதத்தில் உதவிக்கரம் நீட்டிக்கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் எல்லாரும் இன்னும் உங்களுடைய பிள்ளை குட்டிகளோடு நீங்கள் நல்லா இருக்கணும். எடுக்கக்கூடிய முயற்சிகள், காரியங்களை புனித அர்னால்டு ஜான்சன் வழியாக ஆண்டவர் உங்களோடு இருக்கின்றார், உங்களை ஆசீர்வதிக்கின்றார். பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்படிப்பட்ட நன்றி பெருக்கோடு நான் ஆண்டவருக்கு உங்கள் ஒவ்வொருவருக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து நாம் இறை அன்பில் பயணிப்போம், அவருடைய இறை வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நாளும் சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி கொள்கிறேன். இன்றைக்கு 8000 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. இந்த 8000 80,000 மாற வேண்டும். நீங்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் அறிந்தவர் தெரிந்தவர் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் இதை ஃபார்வர்ட் பண்ணி ஷேர் பண்ணி இன்னும் இன்னும் எனக்கு உற்சாகம் ஊட்ட இந்த நற்செய்தி பணியில இந்த மீடியா வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு நாளும் சந்திக்கக்கூடிய அனுக்கிரகத்தை, ஆசீர்வாதத்தை உங்கள் வழியாக நான் பெற வேண்டுகிறேன். பிரியமானவர்களே, மீண்டும் ஒரு முறை உங்கள் அத்தனை பேருக்கும் இன்று உழவர் திருநாளாம் mattu pongal, SVD சபையை தோற்றுவித்த புனித அர்னால்டு ஜான்சனுடைய திருவிழா மற்றும் உங்களுடைய அடியான் அருட்தந்தை ஆரோக்கியதாஸ் எஸ்விடியுடைய 55வது பிறந்த நாள் மனமாற வாழ்த்துகிறேன். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும்.